நம்ம பூஜை அறையில பார்த்தீங்கன்னா நிறைய திவ்ய பொருட்கள் இருக்கும். இதை நீங்க எப்படிமா மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியும் இருக்கும். அதற்கெல்லாம் நம்மை தயார்படுத்திக்கிட்டு தான் ஒரு பூஜை அப்படின்றதே நாம தொடங்கணும். நான் அதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அதை நாம தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நாம் அதை கடைப்பிடிக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு பூஜை வஸ்துவாக இருந்தாலும், எந்த ஒரு திவ்ய பொருட்களாக இருந்தாலும் நம்மளால பராமரிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான், நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அந்த திவ்ய பொருட்களையே நாம வாங்கி பயன்படுத்துறதுக்கு தொடங்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு விக்கிரகமாகட்டும், ஒவ்வொரு திவ்ய பொருளாகட்டும் நாம வாங்கினோம் அப்படின்னு சொன்னா அதை வந்து ஏதாவது கோவில்ல வச்சு எடுத்து நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை பண்றது அப்படிங்கிறது நல்ல அதிர்வலையை தரக்கூடியது. அதனால தான் யாருமே எந்த ஒரு பொருட்களையுமே வாங்கும்பொழுது இது யாராவது பெரியவங்க வச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே, இது ஏதாவது ஒரு கோவில்ல வச்சு எடுத்தா நல்லா இருக்குமே, இந்த நேரத்துக்கு நமக்கு இந்த பூஜை பொருள் கையில வந்திருக்கே, இதை நாளைக்கு நாம கோயில்ல வச்சு எடுக்கணுமே, இதை எப்போ போறது, இப்போ மாதவிடாய் காலமாக வேற இருக்கே, இதை எப்படி நம்ம தொடர், இதெல்லாம் மனசுக்குள்ள உறுத்தல் இருக்கும் அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு பூஜை பொருளையுமே நம்முடைய சிவாலயத்துல வச்சு உங்களுக்கு நான் நேரடியாக அனுப்பிட்டு இருக்கேன்.